நீங்கள் கதைக்கிறதுக்கு மட்டும்தான் அது நீங்க கசி பண்ணி பாட்டுங்க.
காரு கசிப்பு போட்டு
அப்புறம் என்ன மண்ணாங்கடி உங்களுக்கு அரசாங்கம், நீங்க அரசாங்கம் தானே.
காரு கசிப்பு போட்டிருக்கிறீங்க. யாருன்னு காட்டுங்க.
நீங்க காட்டுங்க நாரண்டு பார்க்க தெரியலையா? நாங்கள் ஒரு வருஷமா நாங்கள் இப்போ ஒரு வருஷமா பார்க்கறோம் தானே உங்களை.
கள்ள மண்டேத்துறாரு.
அதான் கதைக்க வேணாமா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை அப்ப நான் கதைக்கிறேன்னா நீங்க விட கதைக்கிறதுக்கு எங்களுக்கு சந்தர்ப்பம் தருவோம். நீங்கள்லாம் கதைக்க போறீங்களா? நாங்கள் போறோம். நான் கிளிநொச்சி மாவட்டத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட 4000 பேருக்கு காணி குடியிருக்கிறத காணியை குடியிருக்கிற மக்களை கொடுங்க. முதலாவது காணி இல்லாத கொடுங்க. உங்கள்கிட்ட வந்து தனியாக கதைக்கணும் பேசணுங்கிறதுக்காக நீங்க தீர்மானிக்கல.
எங்கள்கிட்ட இல்ல, எங்கள்கிட்ட கசிப்பு கஞ்சாக்காரனை காரும் போட்டு நீங்க
ஐயா, நீங்க முதல்ல பிரதேச ஒருங்கிணைப்பு அப்படின்னா பிரதேச ஒருங்கிணைப்பு ஊரா விடுங்க. ஊரா விட்டு உங்களோட வேலையும் செய்யுங்க. நீங்க தானே பொது சஞ்சிங்க நிப்பாட்டுங்க.
ஒரு அழைப்பு காட்டுங்க யாருண்டு
நீ உடனே கதைக்கு பிரச்சனைக்குரிய விடயத்தை தான் பேசணும்.
இல்ல
காணி பற்றி காட்ட காணியை பற்றி அறிவுபூர்வமா பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்கும்.
சரியா சரியா?
சும்மா தேவையற்ற பிரச்சனைகளை கொண்டு வந்து திசை திருப்புற மந்த நிலையில இருக்கக்கூடாது.
இல்ல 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 இல்ல, Please please please.
100 அவர் கேட்கிறார், ஏற்றுமதி செய்கிறதுக்கு தான் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறதுக்கு இதை தீர்மானிக்கிறேன். 4 வருஷத்துல இத்தனாயிரம் மில்லியன் டாலர் கொண்டு வர எனக்கு தனிப்பட்ட ரீதியிலே வந்து காய்ச்சி தரும் எங்களுக்கு தமிழர் தான் சரியா? அப்ப நாங்கள் நினைக்கிறோம் ஒன்றுக்கு தானே இந்த
நீங்கள் தயவு செய்து கௌரவ தலைவர், இது பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் மக்கள் கூட்டத்தில் போடுங்கோ, அங்க இருக்கிற பிரதேச மக்கள் ஏற்றுக்கொண்ட பிறகு நீங்கள் அதை செய்யலாம்.
ஒன்றுக்கு தானே
அதை விடுத்து பிரதேச செயலரும் இருந்தார்
இல்ல ஒன்றுக்கு தானே. இதுல வந்து யார் எதிர்ப்பு தெரிவிச்சது ஒரு ஆள் யாரு கயந்திரகுமார் சொன்னார். சரி, எதிர்ப்பு நாங்கள் இங்க வந்து இதுல அனுமதியை கேட்டிருக்கிறோம். நம்ம ஒதுக்கி கொண்டிருப்போம் இருந்தா அங்கே இருந்த எல்லா சிக்காணியும் எவ்வளவு தனியார் பிடிச்சு வச்சிருக்க மாட்டோம் ஆராய வேண்டிய தேவை இருக்குது. வடமாகாணத்துல தான் இப்படியே பச்சை காடா வச்சிருக்கிறது. அப்ப நாங்கள் நினைக்கிறோம் இவ்வாறு அவர் சொல்ற 1000 ஏக்கர்ல பயிரிடுறோம் மாங்கண்டு ஏற்றுமதிக்கு. அப்ப தாங்களால 100 ஏக்கர் செய்கிறோம், 100 ஏக்கர் செய்கிறோம். அதை விட அந்த பிரதேசம் ஃபுல்லாக மாம்பழத்துக்கான ஏற்றுமதியை நாங்கள் உருவாக்குவோம். எனக்கு நான் நினைச்சிருந்தேன் இந்த இடத்துல அவர் வந்திருப்பாரு.
உங்களோட பிரதேச சபையில் நீங்கள் கொடுக்குறீங்களா இல்லையா, பிரதேசத்துக்கு அபிவிருத்தி வேணுமா வேண்டாமா அதை தீர்மானிக்கிறது அது உங்களோட பொறுப்பு, சரியா? ஆனால் இந்த திட்டம்ங்கிறது நல்ல திட்டம், அதில் எந்த விவாதமும் இல்லை. இப்போ நம்ம நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணி கொடுத்தானே இருக்கோம். பழையில எல்லாம் நல்லா செய்கிறாங்க தானே. அவங்களுக்கெல்லாம் கொடுக்கும் பொழுது நாங்கள் யாரும் சொல்லலையே எங்களோட ஆக்களுக்கு காணி கொடுக்கணும் வைக்கணும்ட்டு. இப்போ எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் இருங்களேன். இப்போ எடுத்துக்கொண்டா இந்த காணி வந்து கொடுக்க போகிற இடம் வந்து ஏற்கனவே அந்த தென்னம் பயிர் செய்கைக்கு ஒதுக்கப்பட்ட காணியில் ஒரு பகுதி, அது தென்னத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்க காணி.
ஓகேண்டா எனக்கு பிரச்சனை இல்லை. ஏனென்றா பிரதேச அபிவிருத்தி கூட்டத்திலே அங்கத்தே பிரதேச மக்கள் இருந்தவ, அமைப்புகள் இருந்தவ எல்லாரும் சேர்ந்துதான் இருந்தது.
சரி சரி சரி, ரைட் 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 ரைட், சரி சரி.
அதுல அனுமதி வந்தா நான் ஓகே.
இப்போ நான் சொல்கிறேன், சரி ஒன்று
ஐயா, எவ்வளவு கதைக்க விடுங்க எங்களை.
வரவேறுங்க.
பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்துல போட்டுட்டு தீர்மானிங்க, எனக்கு பிரச்சனை இல்லை.
நீங்க நாங்கள் இப்படியே இங்க காடும் பத்தி அதான் வச்சிருக்கிறீங்க. அவர் சொல்ற புத்தளத்துல வந்து இளநி ஃபேக்டரி போடுற அதுக்கெல்லாம் அனுமதி கொடுத்துட்டாங்களா அங்க?
நிச்சயமாக.
சரி, நாங்கள் இப்படியே இருந்து அவர் வந்து இதை எக்ஸ்போர்ட் பண்ணி 4 வருஷத்துல வெளிநாட்டு நிறுவனத்துக்கு மாம்பழம் ஏற்றுமதி செய்வோம். அந்த பிரதேசம் ஃபுல்லாயே மாந்தோட்டம் ஆக்குறன்ற. அப்ப நாங்கள் ஒன்று சொல்லணும், அதையெல்லாம் உத்தரவா நீங்க நான் கோபப்படல.
நீங்க கோவப்படாதீங்க, சரியா?
இப்படியான அபிவிருத்திய தமிழ் மக்கள் இல்ல, நான் என்னது கோபப்படுறேன்?
நீங்க கோவப்படாதீங்க.
இப்படியே
நீங்க பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்துல போடுங்க, போட்டுட்டு கொடுப்போம்.
உங்களை இல்லை இல்லை இல்லை
நீங்கள் இப்படி கள்ள மண்ணே அங்க காணியில கூட கள்ள மண்ணே கூட தெரியுமா?
நீங்க
இப்படியான அபிவிருத்தி வந்தா இந்த கள்ள மண்ணேற்றே நான் போகும்.
அது
அதுக்கு முன்பாருங்க.
நாங்கள்
இப்படியான அபிவிருத்தியில கொடுக்கும் பட்சத்துல இவ்வாறான பிரச்சனைகள் பெருசா தீரும். அல்லது என்ன, வெறும் காணியா இருக்கும், இரவிரவா அள்ளிட்டு போவாங்க.
அபிவிருத்தியை தடுக்கல.
ஒரு வேலை வாய்ப்பு வருகிறது.
நாங்கள் அபிவிருத்தியை தடுக்கல.
அப்ப
நல்ல ஒரு
இந்த கௌதாரிமுனைய அபிவிருத்தி முதலீட்டாளர்களை வரவேற்கிறோம்.
இல்ல, ஒன்றுக்கு தானே முதலீட்டாளர்களுக்காக வச்சு கலந்து ஆலோசிப்பாங்க.
நீங்கள் அந்த பிரதேசத்தில் கதைச்சு நீங்கள் முடிவெடுத்துட்டு வாங்க.
நிச்சயம் கொடுக்கும் பட்சத்துல இவ்வாறான
120 ஏக்கர், அதில் 20 ஏக்கர் ஏற்கனவே பயன்பாட்டுக்கு உட்பட்டு அது மைதானம் அதுகள் இருக்கு. இது இந்த மேலதிகமான 100 ஏக்கர் தற்போது இருக்கு. ஆனால் இதில் ஒரு சின்ன சர்ச்சை ஒன்று எங்களுக்கு கடந்த காலங்களில் இருந்ததுன்னா, இது இந்த எல்ஆர்சி காணி JEDP and Janata estate development board க்கு வழங்கப்பட்டது என்றும், பிறகு சிலோ பிளான்டேஷன் சொல்லி அவர்களுக்கு வழங்கப்பட்ட.
அதான் கதைக்க வேணாமா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல, அப்ப நான் கதைக்கிறேன்னா நீங்க விட கதைக்கிறதுக்கு எங்களுக்கு சந்தர்ப்பம் தரணும். நீங்க எல்லாம் கதைக்க போறீங்களா? நாங்க போறோம். நீங்க கதைங்க, நீங்க முடிவெடுங்க. இப்ப நான் கிளிநொச்சி மாவட்டத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட 4000 பேரு காணி இல்லை. யாழ்ப்பாணத்துல 13,000 பேர் காணி இல்லை. குடியிருக்கிறது காணிகள் கொடுக்க சொல்லி எத்தனை தடவை எழுதினது, கேட்டது, லிஸ்ட் எல்லாம் கொடுத்துருக்கு. அப்ப இந்த காணி குடியிருக்கிற காணியை நீங்க முதலீட்டாளர் வார வெளிநாட்டிலிருந்து வாரதுக்காக கொடுக்கணும் இல்லை. அதுக்கு நீங்க வேற இடங்களை தெரிவு செய்யுங்க. குடியிருக்கிற காணியை குடியிருக்கிற மக்களை கொடுங்க. முதலாவது காணி இல்லாத கொடுங்க. உங்கள்கிட்ட வந்து தனியாக கதைக்கணும் பேசணுங்கிறதுக்காக நீங்க தீர்மானிக்கல.
எங்கள்கிட்ட இல்ல, எங்கள்கிட்ட கசிப்பு கஞ்சாக்காரனை பாரம் போட்டுட்டு நீங்க
ஐயா, நீங்க முதல்ல பிரதேச ஒருங்கிணைப்பு அப்படின்னா பிரதேச ஒருங்கிணைப்பு கூட விடுங்க, கூட விட்டு உங்களை அதையும் செய்யுங்க. நீங்க கதைக்கிறதுக்கு மட்டும்தான் அது நீங்க கசி பண்ணி பாடுங்க.
பாரு கசிப்பு போட்டுட்டு
பிரேம மண்ணாங்கடி உங்களுக்கு அரசாங்கம், நீங்க அரசாங்கம் தானே, நீங்க தானே பொது சக்திக்கு நிப்பாட்டுங்க.
இல்ல பாரம் பிடிச்சு போட்டுருக்கிறீங்க. ஒரு நாளைக்கு காட்டு நேரண்டு நேரண்டு காட்டு
நீ பிரேம கதைக்கு நீங்க காட்டு வராருங்க பார்க்க தெரியல. நாங்கள் ஒரு வருஷமா நாங்கள் இப்போ ஒரு வருஷமா
கள்ள பண்ணி
இல்ல, இதுல பொறுங்க, இதுல வந்து.
பார்க்கறோம் தானே உங்களை. பிரச்சனைக்குரிய விடயத்தை தான் பேசணும்.
இல்ல
அதான் சரியா?
காணி பற்றி காட்ட காணியை பற்றி அறிவுபூர்வமா பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்கணும்.
இல்ல சரி சரியா
என்றால் சும்மா கஞ்சா பெரிய காணி பிரச்சனையை கதைங்க.
இல்ல, இவ்வளவு நாள் இருந்துட்டு சாதிச்சது தெரியும் எங்களுக்கு.
சம்பந்தப்பட்ட விடயம் சார்பாக மட்டும்தான் இதில் கலந்துரையாடணும். சும்மா தேவையற்ற பிரச்சனைகளை கொண்டு வந்து திசை திருப்புற மந்த நிலையில இருக்கக்கூடாது.
சரியா? இல்ல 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 இல்ல, Please please please.